அருணாச்சலம் ரஜினியை போல நிஜத்தில் ஒரு ஹீரோ பாண்டிச்சேரி மக்களின் நம்பிக்கை நாயகன் சேவையில் புதிய புரட்சியே செய்து வருகிறார் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் இப்போது அவர் செய்த சிறப்பான சம்பவம் என்ன தெரியுமா வாருங்கள் பார்க்கலாம் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள மீனவ குடும்பங்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் இருப்பதாகவும் அரசு அவர்களை மீட்டுக் கொடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் கோரிக்கை விடுத்துள்ளார் மேலும் பிரதமர் நரேந்திர மோடி நிச்சயம் இதில் நல்ல தீர்வு காண்பார் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார் புதுச்சேரி காரைக்காலில் இருந்து சென்று கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த பதினேழு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து சமீபத்தில் சிறையில் அடைத்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது அதில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள காரைக்காலைச் சேர்ந்த பனிரெண்டு மீனவ குடும்பங்களை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் நேரில் சந்தித்து அவர்களது குடும்பத்திற்கு தேவையான ஒரு மாதத்திற்கான மளிகை பொருட்களையும் பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவியினையும் நேரடியாக விளங்கினார் மேலும் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் விரைவில் அவர்கள் வீடு திரும்புவார்கள் என்றும் குடும்பத்தினரிடம் ஆறுதலும் கூறினார் தொடர்ந்து ஜனவரி மாதம் இலங்கை கடற்படை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் காலில் குண்டடிப்பட்டு நடக்க முடியாமல் உள்ள காரைக்கால் மேடு பகுதியைச் சேர்ந்த மீனவர் செந்தமிழை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார் மேலும் அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவி மற்றும் அரிசி பருப்பு எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசியப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பையும் வழங்கினார் பின்னர் காரைக்கால் நிரவி டி ஆர் பட்டினம் பகுதியில் சலூன் கடை வைத்திருக்கும் பிரபு என்பவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரயில் விபத்தில் தனது காலை எழுந்த நிலையில் இருசக்கர வாகனம் வேண்டும் என கடந்த சில தினங்களுக்கு முன்பு சி எம் மக்கள் மன்ற நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு கேட்ட நிலையில் அவருக்கு புதிய டிவிஎஸ் எஸ் ஜெஸ்ட் இருசக்கர வாகனத்தை பிரபுவுக்கு சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் வழங்கினார் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள மீனவ குடும்பத்தை சந்தித்தேன் அவர்கள் மிகுந்த மனவேதனையில் என்ன செய்வதென்று அறியாமல் உள்ளனர் அரசு அவர்களை மீட்டுக் கொடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார் ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பிலும் அவர்களை மீட்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அந்த குடும்பங்கள் வறுமையில் தள்ளப்பட்டு உள்ளன தமிழகத்தில் நிதி உதவி கொடுப்பதாக கூறுகின்றனர் இங்கு அதே போல எதுவும் இல்லை என்று தெரிவிக்கின்றனர் எனவே அரசு இவர்களுக்கு நிதி உதவி அளித்து நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று கூறினார் தொடர்ந்து பேசிய அவர் கடலில் எல்லையை பிரிப்பது என்பது சுலபமான விஷயமல்ல அனைத்தையும் கருத்தில் கொண்டு நிரந்தர தீர்வு காண வேண்டும் நிச்சயம் பிரதமர் நரேந்திர மோடி இதில் தீர்வு காண்பார் என நம்பிக்கை உள்ளது என்று கூறிய சார்லஸ் மார்டின் தேர்தல் நேரங்களில் மட்டும் அரசியல் கட்சிகள் வேலை செய்யாமல் எப்போதும் அக்கறையுடன் செயல்பட வேண்டும் அரசாங்கம் இதில் ஒரு முன்னெடுப்பை எடுத்து உரிமையை கேட்டு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் புதுச்சேரி அரசு மீனவர்கள் பிரச்சினையில் எப்படி அலட்சியமாக செயல்படுகிறதோ அதுபோலதான் அனைத்து விஷயங்களிலும் செயல்படுகிறது என்று தெரிவித்த அவர் புதுச்சேரியில் தொடர்ந்து சம்பவங்கள் நடைபெறுகிறது தொழில் செய்பவர்கள் பெண்கள் என அனைத்து தரப்பினருக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது நான் வந்தால் நிச்சயம் அனைத்து பிரச்சினைகளையும் சரி செய்வேன் மேலும் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்குவேன் என்று கூறினார் உலக தரத்திற்கு புதுச்சேரியை கொண்டுவர பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும் என்று தெரிவித்த அவர் பல்கலைக்கழக மாணவிகள் பாலியல் புகார் விவகாரத்தில் விசாரணை கமிட்டி அமைக்க வேண்டும் மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் இதுவரை புகார் அளிக்கவில்லை எனவே விசாரணை கமிட்டி அமைத்தால்தான் பாதிக்கப்பட்ட மாணவியும் புகார்களை சொல்ல முன் வருவார்கள் ஆகையால் உடனடியாக கமிட்டி அமைக்க வேண்டும் என்று கூறினார் இப்போது சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அவர்கள் கொடுத்த செய்தியாளர்கள் சந்திப்பை பார்க்கலாம் இலங்கை கடற்படை வந்து சிறைபிடிச்சு வச்சிருக்காங்க ஆல்ரெடி பதினஞ்சு பேரை சிறை பிடிச்சிருக்காங்க அது போக இன்னொரு இருபது பேர் மேல சிறைபிடிச்சு வச்சிருக்காங்க அவங்க குடும்பத்தை பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நாங்க போய் விசாரிக்கும் போது உண்மையா அவங்க மன வேதனையிலையும் அவங்களுக்கு என்ன நடந்தது இப்ப அவங்க என்ன நிலைமையில் இருக்காங்க கூட தெரியாம அவங்களுக்கு எந்த ஒரு பேச்சுவார்த்தை கூட அவங்களுக்கு என்ன நிலைமையில் இருக்காங்கிறது அவங்க ஃபேமிலிக்கு தெரியல அவங்க குழந்தைங்கள்லாம் அழுதுட்டு எப்போ அப்பா வருவாங்கிற நிலைமையில் இருக்காங்க இந்த ஆம்பளைங்க போய் மீன் பிடிச்சாதான் அவங்கள வாழ்வாதாரமே இன்றைக்கி நம்பி இருக்குது அப்படி இருக்கும்போது நம்மளோட கவர்மெண்ட் வந்து இதுக்கு இம்மிடியேட்டாக ஆக்ஷன் எடுத்து அவங்கள மீட்டு கொடுக்கறதுக்கு நாங்கள் வலியுறுத்துகிறோம் அதேமாதிரி எங்களால் முடிஞ்ச உதவியும் எங்களால் முடிஞ்ச அண்ணன் உள்ள வந்து அ லாயராக போய் அங்கே அவனால முடிஞ்ச உதவியும் இருக்காரு அடுத்த இயரிங் வரும்போது எங்களால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் இதை முக்கியமான பிரச்சனை என்னென்னா இவங்க வந்து கடன் வாங்கி போட்டு போட்ல இன்வெஸ்ட் பண்ணி அது மூலியமா அவங்க சொல்லி போறாங்க இப்போ இது முடங்குனதுனால அவங்க வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு அவங்க பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைகள்லாம் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு படிக்கிற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க ரொம்ப மன ஒருத்தோடு அவங்களோட தினசரி வருமானமே அவங்களுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கு அது போக இதே வந்து தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மீனவர்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டு அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்னா அரசாங்கம் வந்து அவங்களுக்கு நிதியுதவி செஞ்சு ஹெல்ப் பண்றாங்க இங்க இங்க பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட யாருமே போய் அவங்கள பார்க்கவும் இல்லை அது அவங்களோட குறைகளையும் கேக் கேட்கவும் இல்லை அவங்களுக்கு உரிய நடவடிக்கையும் அவங்களுக்கு எந்த ஒரு தக்க உறுதுணையாகவும் இருந்து அவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் இது வரைக்கும் செய்யலைன்னு சொல்லி வருத்தப்பட்டு சொன்னாங்க அதே மாதிரி நம்ம இந்தியன் அரசாங்கம் பாத்தீங்கன்னா ஃபைவ் பில்லியன் யுஎஸ் டாலர்ஸ் ஆல்மோஸ்ட் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல ஸ்ரீலங்கின் அரசாங்கத்துக்கு நிதி உதவி கிரெடிட் லைனும் சில உதவிகள் பண்றாங்க அது போக அவங்க கிரைசிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து அவங்க அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது நம்ம இந்திய அரசாங்கம் தான் முன் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய நாட்டுக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சாங்க அந்த உதவியெல்லாம் அவங்க மறந்து பார்க்காம நம்ம மாதிரி இந்த ஏழை மக்கள் மீனவர்கள் போய் ஒரு மீன் பிடிக்கிறதுனால ஒரு பெரிய இவ்வளோ நம்ம நிதி உதவி செய்யும் போது மக்கள் வந்து ஆஹ் அரசாங்கம் வந்து இவங்களுக்கு வந்து கண்டிப்பா உதவி செஞ்சு நம்ம ஸ்ரீலங்கா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதுல இன்வால்வ் ஆகி அஹ் இது வந்து ஒரு நல்ல ஒரு தக்க ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று நாங்க மனமா வந்து தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம் அந்த மக்களுக்கு வந்து ஒரு நல்ல சீரோ விடுமுகால வரணும் இவங்களோட வாழ்வாதாரமும் இன்க்ரீஸ் பண்ணணும் இது பெர்மனண்டா ஒரு சொல்யூஷன் சின்ன வயசுல இருந்து நம்ம மீடியால பாத்துட்டே இருக்கோம் எப்ப பார்த்தாலும் மீனவர்கள் வந்து இந்த மாதிரி கடலுக்கு போறாங்க காத்து அடிச்சு இது பண்ணிடுறாங்க இன்னொன்னு கடல்ல வந்து எப்படி ஒரு பார்டர் நீங்க கடல்ல போய் பார்டர் அவ்வளவு ஈஸி சிம்பிளான ஒரு லேண்டு மாதிரி இல்ல நிலத்துல வந்து பார்டர்ல பென்ஸ் பண்ணலாம் நீங்க சீல வந்து அது பண்ண முடியாது எக்ஸாக்டா நம்ம வந்து மெஷர் பண்ணாததுனால சில ப்ராக்டிக்கல் டிபிகல்டிஸும் இருக்கு அது போக நம்ம கச்சத்தீவை நம்ம வந்து நம்ம கையில இருந்ததை நம்மளா விட்டு கொடுத்த ஒரு விஷயம் இந்த மாதிரி சில தேவையில்லாத விஷயங்களும் நம்ம முன்னோர்கள் முன்ன இருந்த அரசாங்கம் ஸோ இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முடிவா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வா கொடுப்பாங்க இன்னைக்கு பிரதமர் மோடி ஜீ குமார் இருக்காரு கண்டிப்பா இந்த மாதிரி மக்களுக்கு இமிடியட்டா ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து அவரு ஹெல்ப் பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கையில நாங்க இன்னைக்கு அவங்க சந்திச்சா ஒரு ஆறுதல் கூறி வந்திருக்கோம் கண்டிப்பா நம்ம நாட்டு பிரதமர் இதுல இன்வால்வ் ஆகி கண்டிப்பா அவர மக்கள வந்து வீட்டை குடுக்கணுங்கறது காரணம் கேட்டு கொள்ளுது இதெல்லாம் அவங்க அவங்க நினைச்சிருந்தா இதெல்லாம் சீக்கிரமா பண்ணியிருந்துக்கலாம் இதே பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வர டைம்ல பாத்தீங்கன்னா மூணே நாளிலோ ஒரே வாரத்துல வந்து மீட் எடுத்து கொடுத்தாங்க அப்படி எலெக்ஷன் அப்ப மட்டும் வேலை செய்யாம இதை வந்து ஒரு எப்பவுமே இதை இதை வந்து இந்த மாதிரி ஆக்டிவா ப்ரோ ஆக்டிவா இந்த மாதிரி மக்களுக்கு வந்து பிரச்சனைனா வந்து முன்னின்னு இதுக்கு இதுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கும் இது வந்து அடிக்கடி இது ஒரு பிரச்சனையா இல்லாம அவங்க வாழ்வாதாரம் ரொம்ப அடி பாடிப்படுது ஏன்னா அவங்க ஒரு நாள் வீண் குடிச்சிட்டு வந்தாதான் அவங்களுக்கு வாழ்வாதாரம் அதை வச்சுதான் அவங்க குடும்பத்தை நடத்த முடியுது சோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அரசு நாள் அவங்க இல்லைன்னா அவங்க குடும்பமே செதைஞ்சு போயிடறாங்க ஸோ அதனால இது ஒரு நல்ல ஒரு தீர்வா இருக்கிற அரசாங்கம் தான் போய் நம்ம முதலமைச்சரும் சரி ஆஃபீசர்ஸும் சரி இது வந்து எல்லாருமே இனிஷியேட்டேவ் எடுத்து இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து இன்டிமேட் பண்ணி அவங்களுக்கு உரிய ப்ரெஷர் கொடுத்தாதான் அவங்க இருக்க டென்ஷன்ல வந்து அவங்கனால சரியா கவனிக்க முடியாது இது வந்து நம்ம தான் இங்க புதுச்சேரி சார்பா நம்ம தான் எடுத்துட்டு போய் தான் எடுத்துட்டு போய் இதுக்கு அவங்க தான் கேட்டு வாங்க இல்ல ஓரளவு இந்த மாதிரி இப்ப மீனவர்கள் இஷ்யூல எப்படி அவங்க செயல்படுறாங்களோ இதே மட்டும் மற்ற எல்லா பிரச்சனைகளையும் செயல்படுறாங்க நீரா தண்ணீரா இருக்கட்டும் கழிவு கடந்து தண்ணீர் வந்திருக்கு இது வரைக்கும் அதுக்கு ஒரு இன்னும் இன்னும் ஒரு கிளாரிட்டியான ஆன்சர் கொடுக்கல ஸ்கூல் குழந்தைங்களாம் நிறைய பேர் வந்து ஸ்கூல்ல வந்து தரமான கல்வி இல்லாமல் இந்த புது எஜுகேஷன் சிஸ்டம் அடாப்ட் பண்ணதுனால டீச்சர்ஸ் சொல்லிக் கொள்கிற அளவுக்கு டீச்சர்ஸ் இல்லாதனால நிறைய பேர் வந்து படிக்க முடியாம ஸ்கூல்ல இருந்து டிராப் அவுட் ஆறாங்க இந்த மாதிரி ஏகப்பட்ட பிராக்டிக்கல் பிரச்சனை கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து ரெஸ்டாக மாத்துற மாதிரி ஒரு ஒரு பேச்சு எடுத்து பேசிட்டு இருக்காங்க இவங்களை இன்னும் காலேஜ் டீச்சர்ஸை வந்து டெம்பரரி டீச்சர்ஸ் இன்னும் பர்மனென்ட் ஆக ஆக்காமல் இருக்காங்க இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அந்த கார்பேஜ் கிளீனிங் அந்த தூய்மை தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்களோட இஷ்யூஸும் ஒரு பெரிய இஷ்யூ தான் அவங்களுக்கு உரிய டைமுக்கு சேலரி போக மாட்டேது அவங்களுக்கும் சில ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு ஒழுங்காக அவங்க கொடுக்கறது வந்து ரொம்ப கம்மியான சேலரி அவங்களுக்கு கொடுக்குறாங்க இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு இது எல்லாத்துக்கும் ஒரு அரசாங்கம் தான் இறங்கி கொஞ்சம் வேலை செய்யணும் இல்லைங்க நான் நான் அன்னைக்கு பேசி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்ததுக்கு அப்புறமே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பத்து கொலை மேல பத்து கொலை பக்கம் நடந்திருக்கு சோ இதெல்லாம் வந்து கொலைங்கிறது வந்து ரொம்ப ஒரு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி சேஃப்டி ஆஸ்பெக்ட்ல வந்து நம்ம ரொம்ப பின்தங்கியிருந்தோம்னா யாருமே ஒரு வியாபாரம் செய்யறதுக்கோ வணிகம் செய்யறக்கோ யாரோ டூரிஸ்ட் வர்றதுக்கே எல்லாம் பயப்படுவாங்க இது வந்து நம்ம சேஃப்டி வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் குழந்தைங்க லேடிஸ்க்கு எல்லாம் வந்து அது போக பிஸ்னஸ் பண்றவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது அரசாங்கம் கண்டிப்பா அதை வந்து ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் எடுக்கணும்

இங்கே பிரச்சனை இருக்கு அதனால தான் எல்லாம் மக்கள் ரீப்ரசன்டேட்டிவ்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படி இருக்கும் போது இவங்க ஒரு பிரச்சனை ரைஸ் பண்றாங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு பிரச்சனை இருக்குங்கறனால தான் ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் பார்க்காம அந்த பிரச்சனைக்காக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்த மாதிரி நம்ம குரல் கொடுத்தாதான் மக்களுக்காக கொடுக்க வேண்டிய குரல் ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏஸ் பீப்புள் தான் கொடுக்க முடியும் இவங்கெல்லாம் கொடுத்தா தான் வந்து நம்ம பேசணும் அவங்க இன்னைக்கு வந்து இதெல்லாம் பேசுறாங்க இது கண்டிப்பா இது இடத்துல பார்த்து அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ இதெல்லாம் இல்ல கண்டிப்பா இதெல்லாம் வந்து இப்ப நம்ம விஷயமே வந்து சிங்கப்பூர் துபாய் ஹாங்காங் மாதிரி நம்ம பேசுறோம் இதுல இங்க மெயின் ஃபர்ஸ்ட் விஷயம் பாத்தீங்கன்னா நீங்க ஃபேமிலி யாரு வேணும் நைட்டு ஒரு மணிக்கு வேணா ரோட்ல தனியா நடக்கலாம் அப்படி ஒரு நீங்க களத்தில் செயினை போட்டு நடக்கலாம் நீங்க என்ன வேணால் பண்ணலாம் யாருமே இங்க வந்து செயின் ஸ்னாச்சிங் பண்ணாங்க இல்ல திருநாங்க கொலை பண்ணாங்கன்னு இந்த மாதிரிலாம் அவ்வளவு ஈஸியா நம்ம வந்து முடியும் இந்த மாதிரி சேஃப்டி கொடுக்கறதுனால தான் அவங்களோட பொருளாதாரமும் சரி டிடிபியாக சோ ஓவர் ஓவராலாக வந்து உலகத்துல இருந்து எல்லாருமே இங்க வந்து வாழணும்னு நினைக்கிறாங்க இப்போ நார்வல் மாதிரி பல சில எடுத்துட்டீங்கன்னா உலகத்துல இருந்து எல்லாரும் வந்து இங்க வந்து தங்கணும்னு நினைக்கிறாங்க ஆர்வல்லாம் வந்து உலகத்துக்கு ஒரு பெரிய இருக்கு இருக்குது ஒன் கான்செப்ட உருவாக்கணும் ஒரு விஷயம் நம்ம இந்த மாதிரி நிறைய சேஃப்டி இது மாதிரி கொடுத்தோம்னா உலகத்துல இருந்து நம்மளுக்கு ஒரு டாலர்ஸ்ல வந்து நமக்கு இன்கம் வரும் ஸோ அப்படி வரும்போது தான் நம்மளோட எக்கானமி நல்லா வளரும் நம்ம மக்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்கும் அவங்களோட வாழ்வாதாரம் மேன்மைப்படும் ஸோ இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து தக்க நடைபெறும் நான் வந்து நாம நான் அரசுக்கு வந்து இதெல்லாம் பண்ணும்போது இந்த சப்போர்ட்லாம் நம்ம பண்ணணும் நம்ம ஒரு விஷனரியா ஒரு குளோபல் ஆஸ்பெக்ட்ல நம்ம உலகத்தரத்து தரத்துக்கு நம்ம எப்படி புதுசாக கொண்டு வரணுங்கிற மாதிரிதான் பாக்குமே தவிர நாம உள்ளூர் பிரச்சனையே பேசி அஹ் நம்ம உள்ளுக்குள்ள பிரச்சனை பேசி நம்ம கூட அடிச்சுக்கிறது எனக்கு தெரிஞ்சு அது ஒரு நோக்கமும் இருக்கக்கூடாது நம்ம நோக்கமே வந்து வேர்ல்டு எக்கானமி எப்படி நம்ம நம்ம எப்படி நம்பர் ஒன்னா வரணும் நம்ம எப்படி வேர்ல்டு ஈக்குவலா நம்ம அட் பார்லர் தான் நோக்கம்

அடிப்படை விஷயம் அடிப்படை விஷயம் ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் அந்த போர்டு கமிட்டி ஃபார்ம் பண்ணணும் கமிட்டி ஃபார்ம் பண்ணி அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் இதை வந்து நான் விசாரிச்ச வரைக்கும் இன்னமும் அந்த கம்ப்ளைனன்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்டில் வந்து ப்ராப்பர் ஒரு கம்ப்ளைனண்ட்டாக இல்லாமல் இதை ஏதோ என்கொயரி பண்ணி முடிச்ச மாதிரி சொல்கிறாங்க இது பட் இந்த மாதிரி இஷ்யூஸ் வருதுன்னா இது கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களும் வெளில வந்து அவர் ஈஸியாக ஓப்பனாக சொல்ல மாட்டார் ஸோ இது மாதிரி கமிட்டி ஃபார்ம் பண்ணி இது வெளியில் கொண்டு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்

இன்னும் அந்த அளவுக்கு நாங்க இன்னும் பழக்கம் நாங்க மன்றம் ஓபன் பண்ணிட்டு நாங்க எங்களால மன்றம் மூலியமா எங்க மக்களுக்கு என்ன நல்ல செய்ய முடியுமோ நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் எங்களால முடிஞ்ச உதவிகளை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் இது ஒரு செய்யப்படுறதுக்கு அப்புறம் அது கண்டிப்பா நாங்க விரைவா நாங்க தொடர்ந்து காரைக்காலில் உள்ள சப்தஸ்வரம் முதியோர் இல்லத்தை பார்வையிட்ட சமூக சேவகர் சார்லஸ் மார்ட்டின் அங்கு உள்ள முதியவர்களுக்கு பழங்கள் வழங்கினார் அப்போது முதியோர் இல்ல நிறுவனர் பத்மஸ்ரீ கேசவசாமி முதியோர்கள் பயன்படுத்த வாஷிங் மெஷின் வேண்டும் என கோரிக்கை வைத்த நிலையில் இரண்டு தினங்களில் வாஷிங் மெஷின் வாங்கிக் கொடுப்பதாக உறுதியும் அளித்தார் மேலும் முதியோர் இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளையும் செய்து தருவதாகவும் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அவர்கள் உறுதியளித்தார்